தொடங்கி வைக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மலரும் புன்னகை திட்டத்தை மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து நலா பல் மருத்துவமனை அரசு பள்ளி மாணவர்களுக்காக மிக குறைந்த கட்டணத்தில் இந்த சிகிச்சையை வழங்குகிறார்கள். நலா பல் மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் கண்ணன் பெருமாள் சார் வந்திருக்கிறார். அவரை நான் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட துணை இயக்குனர் சுகாதார பணிகள் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். உட்காருங்க நீங்க. உங்களுக்கு பள்ளியில பல்வேறு உடல் நல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அரசின் சார்பில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுகிறது. பள்ளி சிறார் உடல் நல நல முகாம் ஆர்பிஎஸ்கேன்னு சொல்லக்கூடிய திட்டத்தின் மூலமாக வருடத்திற்கு இரண்டு முறை டாக்டர் நேரில் வராங்களா, வந்து பார்க்குறாங்களா, இந்த மாதிரி வந்து பார்த்து அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த எத்துப்பல் தெற்றுப்பல் பிரச்சனைகள் வந்து நிறையா குழந்தைங்களுக்கு, ஒரு சில குழந்தைங்களுக்கு இருக்குது. அது வந்து வெளியில் அதிகப்படியான செலவு பண்ணி தான் அதை வந்து சரி பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் மாவட்ட நிர்வாகத்தினுடைய முயற்சியில் சமூக பொறுப்புணர்வு நிதி மற்றும் மருத்துவ தனியார் மருத்துவமனையோட பங்களிப்பில் இந்த நிகழ்ச்சி இரண்டாவது கட்டமாக கடந்த ஆண்டு வந்து ஒரு அறநூறு பேரை எடுத்து முதல் கட்டமாக ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேர் பக்கத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தோம். இந்த ஆண்டு மறுபடியும் அரசு பள்ளிகளில் இந்த எத்துப்பல் தெற்றுப்பல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மாணவிகளை மாணவர்களை கண்டறியக்கூடிய அந்த ஸ்கிரீனிங் ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இந்த வருஷத்திற்கான நிகழ்ச்சி. அதே மாதிரி வந்து பள்ளி குழந்தைகளுக்கு நிறைய உடல் நலன் சார்ந்த குறைபாடுகள், அது வந்து அவர்களுடைய காது, அவர்களுடைய கண், சில பேருக்கு வந்து கண் வந்து ஒரு மாதிரி மாறு கண்ணுன்னு சொல்லுவாங்க, ஸ்பிளிட் ஐ, அந்த பிரச்சனை இருந்ததுன்னா அதை வந்து ஆரம்பத்திலேயே ஒரு சின்ன அறுவை சிகிச்சை, ஒரு சர்ஜரி பண்ணி அதை சரி பண்ண முடியும். அதே மாதிரி காது ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது அப்படின்னா சில பேருக்கு வந்து இந்த செவி மடல்கள் வந்து மூடி இருக்கும். ஸோ அதையுமே வந்து ஒரு அறுவை சிகிச்சை மூலமாக சரி பண்ண முடியும். அதை வந்து இந்த ஆண்டே நம்ம மாவட்டத்தில் ஆரம்பத்திலேயே இந்த கல்வியாண்டினுடைய தொடக்கத்திலேயே பள்ளி ஆசிரியர்களை வச்சே முதல் கட்டம் பேசிக் ஸ்கிரீனிங் பண்ணிட்டு அதில் யாருக்கெல்லாம் குறைபாடுகள் இருக்கோ அந்த மாணவர்கள்லாம் மறுபடியும் நம்ம பிளாக் லெவலில் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார மையத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவங்கள வச்சு பண்ணுவதற்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதன் மூலமாக ஆரம்பத்திலேயே அவர்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் கண்டறியப்பட்டு கல்வியாண்டினுடைய தொடக்கத்திலேயே அவங்களுக்கு வந்து சரி செய்தனா அவங்க இந்த ஆண்டு வந்து இன்னும் படிப்பில் கவனம் செலுத்த முடியும் என்பதற்காக இந்த இது நடத்தப்படுகிறது. மலரும் புன்னகை திட்டம் தற்பொழுது தமிழ்நாடு அரசு தனியாக ஒரு குழு அமைத்து இதை விருதுநகர் மாவட்டத்தில் எடுக்க எடுக்கப்பட்ட இந்த முயற்சியை பார்த்து முயற்சியை பாராட்டி தமிழ்நாடு அரசும் தற்பொழுது வந்து இந்த திட்டத்தை வந்து எடுத்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய ஆய்வுக்கு பிறகு அது நிச்சயமாக மாநிலம் முழுவதும் ஒரு திட்டமாக வருவதற்குரிய வாய்ப்பும் இருக்கிறது. இந்த ஆண்டு நிறைய சமூக பொறுப்புணர்வு நிதியின் மூலமாக தனியார் நிறுவனங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு மீண்டும் பங்களிப்பை செய்வதற்கு முன் வந்திருக்கிறார்கள். அதே போன்று மதுரை நலா பல் மருத்துவமனை நிர்வாகத்தினரும் இந்த நிகழ்வில் இந்த முன்னெடுப்பில் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். எனவே இரண்டாவது கட்டத்தில் இங்கே வந்திருக்கக்கூடிய மருத்துவர்கள், மருத்துவ அலுவலர்கள் எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது, நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு இந்த எத்துப்பல், தெட்டுப்பல் போன்ற பிரச்சனைகளை சரியாக கண்டறிந்து அவர்களுக்குரிய சிகிச்சைகளை வழங்க வேண்டும். மாணவர்களும் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா, அது மட்டும் இல்லை, உடல் நலன் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக அது குறித்து ஒரு நம்பிக்கையோடு அரசு மருத்துவமனைகளுக்கு நீங்கள் முன்னாடியே வந்தீங்கன்னா அதை வந்து சரி செய்து நவீன மருத்துவ அறிவியல் மூலமாக நிறைய இடத்துல இன்னும் பார்க்குறோம். நான் வந்து சமீபத்தில் ஒரு பள்ளிக்கு ஆய்வுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு பையனுக்கு வந்து கை ஒடிஞ்சிருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா லோக்கலில் வந்து கிராமத்தில் நாட்டு வைத்தியத்தில் வச்சு கட்டுவாங்கல்ல, இந்த மாதிரி வந்து ஒரு தக்க மாதிரி ஒரு சின்ன மரக்குச்சி மாதிரி வச்சு கட்டி அதில் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு உள்ள கையில் புண்ணாயிடுச்சு. அதை வந்து ரொம்ப நாளாக அப்படியே டைட்டாக அதை கட்டி வச்சு அதில் வந்து ரத்த ஓட்டம் இல்லாமல் அந்த கை ஃபுல்லாக புண்ணாக இருந்தது. கட்டும் இருந்தது, உள்ளே புண்ணாக இருந்தது. புண்ணுக்கு ஏதோ மருந்து போடுறேன்னு போட்டு வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பார்த்துட்டு. நீ ஏன் மருத்துவமனைக்கு போகல அப்படின்னு கேட்டப்ப, இல்லை இதுவே சரியாயிடும் அப்படின்னு. அப்போ சரியாயிடும்னா எப்படி புண்ணு வந்துச்சு கையில் அப்படின்னு கேட்குறப்ப அதுக்கு பதில் இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து நவீன அறிவியல் முறையில் நிரூபிக்கப்பட்ட அறிவியல் மருத்துவத்தில் அனைத்து நோய்களுக்குமே சிகிச்சை வழங்கக்கூடிய வசதிகள் நமது மாவட்டத்தில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு சுகாதார அரசு மருத்துவமனைகள்னு நிறைய வாய்ப்புகள் வசதிகள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் மாணவர்கள் பயன்படுத்தி கொள்வது மட்டுமில்லாமல் இதுபோன்று அறிவியலுக்கு புறம்பான முறைகளில் வந்து நிரூபிக்கப்படலை, நிரூபிக்கப்படாத அறிவியலுக்கு புறம்பான மருத்துவ முறைகள்லாம் இருந்ததுன்னா அதை வந்து ரொம்ப கவனமாக அதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் அதையெல்லாம் பார்த்து நாம் அறிவியலின் வழியாக நிரூபிக்கப்பட்ட மருத்துவ முறைகளை மட்டுமே பின்பற்றுவதற்கு நீங்கள் அனைவரும் முன்வர வேண்டும். நீங்கள் எடுத்துக்காட்டாக இருக்கணும். இந்த பள்ளியில் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து இந்த ஆண்டு மலரும் புன்னகை திட்டத்திற்கு அனைவரும் சீரிய ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதில் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நோட் பண்றாங்க.
வெளியே கட்டிங்களா?